கருப்பு சட்டைக்காரன் காவலுக்கு கெட்டிக்காரன் அப்படின்னு சொல்லுவாங்க. அது என்னன்னு கேட்டா திண்டுக்கல் பூட்டம். அது எப்படி? ஊர் கூடி உனக்கு தந்த சொத்து உன்னை விட அதிகமாக ஊரார் அனுபவிக்கும் சொத்து என்ன? ஊர் கூடி உனக்கு தந்த சொத்து, ஆனால் உன்னை விட அதிகமாக மற்றவர்கள் அனுபவிக்கும் சொத்து என்னன்னு கேட்டா உங்களுடைய பேரு. ஆயிரம் பேர் அணிவகுத்து போனாலும் ஆரவாரமே இருக்காது. ஆயிரம் பேர் படை திரண்டாலும் சத்தமே ஆரவாரமே இருக்காது. அப்படின்னா அது எறும்பு பட்டாளம். கத்தி போல் இலை இருக்கும், கவரிமான் பூ பூக்கும், தின்ன பழம் கொடுக்கும், தின்னாத காய் கொடுக்கும். அது என்ன? வேப்பங்காயா கசக்குதுன்னு சொல்ல மாட்டோமா? அதுதாங்க. காணாமல் பூ பூக்கும், கண்டு காய் காய்க்கும். அதுக்கு நீங்க எப்படி சொல்லுவீங்கன்னாக்கா, வாங்க அத்தை என்ன அத்தி பூத்தாப்புல அப்படிம்பாங்க. அத்தி மரம் பூத்து யாருமே பார்த்ததில்லை.